காலைதோறும் புதியவை. பந்தி ஆயத்தப்படுத்துகிறவர். ஜனவரி 10. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறீர். சங்கீதம் 23:5. சமகால மொழிபெயர்ப்பில் என் பகைவர்களின் சமூகத்தில் நீர் எனக்கென ஒரு விருந்தை ஆயத்தம் பண்ணுகிறீர் என்று இவ்வசனம் வருகிறது. இதுவரை பார்த்து வந்த மேய்ப்பன் மந்தை எனும் உறவானது இப்போது உபசரிப்பவர் விருந்தினர் எனும் உறவுக்கு மாறுகிறது. மேய்ப்பன் மந்தை உறவின் சிறப்புகளை ரசித்த C.S. Lewis என்னும் பிரபல கிறிஸ்துவ எழுத்தாளரால் 5ஆம் வசனத்தை ரசிக்க முடியவில்லை. வெறுப்பின் ஆவியை அந்த வசனம் கக்குவதாக நினைத்தார். தேவன் தமது விருந்தினரை உபசரிக்கும்போது விருந்தினரின் எதிரிகள் அந்த விருந்தை பார்த்து ஏங்கவோ வருந்தவோ வைப்பார் என்பது தேவனுடைய தன்மைக்கு முரணாக இருக்கிறது. ஒரு மனிதனால் எதிரியாக பார்க்கப்படுகிற இன்னொரு மனிதன் தன் தேவனுக்கு எதிரியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இந்த வசனத்தை புரிந்து கொள்ள அந்நாட்டு கலாச்சாரத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். பாலஸ்தீனாவில் இன்றைக்கும் இருக்கிற சுல்ஹா என்னும் விருந்தை புரிந்து கொண்டால் இந்த வசனம் நமக்கு வித்தியாசமாக தெரியும். ஒரு மனிதனை அவனுடைய எதிரி துரத்தி வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் நேராக தன்னுடைய இனத் தலைவரிடம் ஓடுவான். தலைவருடைய முன்னிலையில் அந்த எதிரியால் இவனை கொல்ல முடியாது. தலைவன் ஒரு விருந்தை ஆயத்தப்படுத்தி இருவரையும் எதிரெதிராக உட்கார வைத்து அவர்களை பேசிக்கொள்ளும்படி சொல்வார். பிரச்சனையை தீர்த்து கொள்ளும் வரை அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசுவார்கள். பேச்சுவார்த்தையில் சமாதானம் ஏற்பட்ட பிறகு எல்லோரும் அந்த விருந்தை சாப்பிடுவார்கள். இந்த சமாதான விருந்தை அரபி மொழியில் சுல்ஹா என்று சொல்வார்கள். இது ஒப்புரவாகுதல் விருந்து. சங்கீதம் 23:5 வருகிற பந்தி என்பதற்கான எபிரேய சொல் சுல்கான். மேலே பார்த்த அரபி வார்த்தையுடன் இதை ஒப்பிட்டு பாருங்கள். என் சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் எனக்கு ஆயத்தம் படுத்தி இருக்கிற பந்தியானது ஒரு சமாதான விருந்து. அதில் ஒரு விசுவாசியின் எதிரிகள் அவரோடு சமாதானம் ஆகிறார்கள். இந்த சங்கீதத்தின் தனிச்சிறப்பு இந்த பகுதிதான். ஆப்ரஹாம் லிங்கனிடம் ஒருவர் உங்கள் எதிரிகளை அழித்து விடலாம் அல்லவா என்று கேட்டாராம். ஆப்ரஹாம் லிங்கன், என் எதிரிகளை நான் அழித்து கொண்டேதானே வருகிறேன் என்று சொன்னாராம். அப்படி தெரியவில்லையே என்றார் நண்பர். எத்தனை எதிரிகளை நான் எனக்கு நண்பர்களாக மாற்றியிருக்கிறேன். இந்த வகையில்தான் நான் என் எதிரிகளை அழித்து வருகிறேன் என்று லிங்கன் சொன்னாராம்.
நாமும் நம் எதிரிகளோடு தேவனுக்கு முன் பந்தியில் இருப்போமா? ஜெபம். சமாதான கர்த்தரே, எவரையும் எதிரியாக பார்க்காமல் இருக்க உம்முடைய அன்பை எங்கள் உள்ளத்தில் ஊற்றி அருளும். ஆமேன்.